மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி புத்தம் புது காலை நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த மாயச்சதுரங்கிறது இந்தியாவுடைய பண்டைய இந்தியாவுடைய பாரம்பரியம். இது பார்த்தீங்கன்னா கணிதத்தில் ஒரு பிரிவு. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா 8க்கு 8 மாயச்சதுரம். சரிங்களா? 8 × 8 எவ்வளோ? 64. ஸோ இதில் 1லேருந்து 64 வரைக்கும் எண்களை நம்ம உபயோகிச்சிருக்கோம். ஒவ்வொரு எண்ணையும் ஒரு முறை தான் உபயோகிப்போம், இன்னொரு தடவை அது திரும்ப வரக்கூடாது. சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்படி கூட்டினா 260 வரணும், இப்படி கூட்டினா 260 வரணும், இப்படி கூட்டினா 260 வரணும், இப்படி கூட்டினா 260 வரணும். இதுதான் மாயச்சதுரத்துடைய பொது விதி. சரிங்களா? ஸோ இதை ஒரே ஒரு செக் பண்ணி பார்த்துருவோம். ஸோ இங்கே பார்த்துக்குங்க, இதை எடுத்துக்கிறோம்னு வச்சுங்களேன். 9 + 24 33, 33 + 44 57, 57 + 53 130. ஸோ இதை 4 சேர்த்து 130 வருதுங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை பாருங்கள், 13 + 20 33, 33 + 48, 33 + 8 எவ்வளோ? 41, 41 + 40 81, 81 + 49 130. ஸோ இது 130, இது 130, கூட்டுத்தொகை 260 வந்துடுச்சு. சரிங்களா? இப்போ ஒரு ரோ பார்த்துட்டோம், ஒரு காலம் பார்த்துருவோம். 40 + 27 எவ்வளோ? 67. 67 + 26, 67 + 6 73, 73 + 20 93, 93 + 37 130. இந்த நாலத்தையும் கூட்டினா 130 வருது உங்களுக்கு. இதை பாருங்கள், 48 + 19, 48 + 20ன்னு போட்டுங்க. 48 + 20ன்னு போட்டிங்கன்னா 68, 68 - 1 67, 67 + 18, 67 + 8 75, 75 + 10 85, 85 + 45 130. இது 130, இந்த 4 130, கூட்டுத்தொகை 260. இது ரெண்டும் வந்துருச்சுங்களா? இப்போ ஒரே ஒரு குறுக்கு விட்டத்தை பார்ப்போம். 1 + 35 36, 36 + 30 66, 64 + 64, 66 + 64 130. சரிங்களா? இது 130 வந்துருச்சு. இங்கே வாங்க, 13 + 47 60, 60 + 18 78, 78 + 52 130. ஸோ இது 130, இது 130, கூட்டுத்தொகை 260. இப்போ நாம் என்ன பண்ணோம்? ஒரு ரோ பார்த்துட்டோம், ஒரு காலம் பார்த்துட்டோம், ஒரு டயகனல் பார்த்துட்டோம். எல்லாம் 260 260 தருதா? அதாவது இந்த ஒரு 4க்கு 4 உட்சதுரம் எடுத்துக்கோங்க.
இது 130, இது 130, இது 130, இதுவும் 130 கொடுக்கும். அதையும் செக் பண்ணிவிடுவோம். 49 ப்ளஸ் 19 58, 68, 68 ப்ளஸ் 46, 68 ப்ளஸ் 6 74, 74 ப்ளஸ் 40 84, 94, 104, 114, 114 ப்ளஸ் 16 130. இது 130, இது 130, இது 130, இது 130. சரிங்களா? இப்போது ஒவ்வொரு உட்சதுரமும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 2க்கு 2 இருக்குதுங்களா, இது ஒரு உட்சதுரம், 2க்கு 2 உட்சதுரம், அதுவும் 130 கொடுக்கும். 13 ப்ளஸ் 47 60, 60 ப்ளஸ் 20 80, 80 ப்ளஸ் 50 130. இந்த 4 130 கொடுக்குது. இங்கே வாங்க, 48 ப்ளஸ் 49 97, 97 ப்ளஸ் 14 101, 111, 111 ப்ளஸ் 19 130. இந்த 4 130 கொடுக்குது. இங்கே வாங்க, 51 ப்ளஸ் 46 97, 97 ப்ளஸ் 17 104, 114, 114 ப்ளஸ் 16 130. ஸோ இந்த 4 130 கொடுக்குது. இங்கே வாங்க, 18 ப்ளஸ் 15 33, 33 ப்ளஸ் 52 85, 85 ப்ளஸ் 45 130. இந்த 4 எண்களும் கூட்டிங்கன்னா 130 வந்துடுறது. இப்போ சென்டர் 2 by 2 பார்ப்போம். பார்த்தீங்கன்னாக்கா 46 ப்ளஸ் 47 ப்ளஸ் 46 எவ்வளோ வருது? 93. 93 ப்ளஸ் 19, 92 ப்ளஸ் 20ன்னு போட்டிங்கனாக்கா 114, 112, 112 ப்ளஸ் 18 130. இது 4 சேர்த்தா 130 வந்துருச்சு. அதாவது இதில் வந்து என்ன பார்த்துருக்கோம், இந்த 8க்கு 8 மாயச்சதுரத்தில் 4 4க்கு 4 மாயச்சதுரம் இருக்குது. இது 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 இது. உதாரணத்துக்கு இந்த ஒரு மாயச்சதுரம் பார்த்துருக்கோம். இது 130, இது 130, இது 130, இது 130. சரிங்களா? அப்புறம் ஒரே வண்ணத்தில் இருக்கக்கூடிய 4 எண்கள் 130 கொடுக்குது. இது 130, இது 130, இது 130, இது 130. அப்புறம் சென்டர் 2 by 2 130 கொடுக்குது. சரிங்களா? இப்படி தான் இந்த 4க்கு 4 உட்சதுரம் இருக்கும், இந்த 4க்கு 4 உட்சதுரம், இந்த 4க்கு 4 உட்சதுரம், இந்த 4க்கு 4 உட்சதுரம் இப்படி தான் இருக்கும். இதை நீங்கள் புரிஞ்சுட்டீங்கன்னா தான் நீங்கள் மாயச்சதுர புதிர் நீங்கள் தீர்வு காண முடியும். சரிங்களா? இந்த மாயச்சதுர புதிரை அடுத்து வரக்கூடிய பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.